So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் நியூ சிலபஸ் படி பிரித்து எழுதுக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கில் உள்ள பிரித்து எழுதுக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கில் உள்ள சேர்த்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி அப்பப்போ நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உள்ளது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம் பாருங்கள். நிலவு ப்ளஸ் என்று, இதை பிரித்தோம்னா நிலவென்று அப்படின்னு பிரியும். தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள். பாட்டு ப்ளஸ் இருக்கும் பாட்டிருக்கும். எட்டு ப்ளஸ் திசை வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம் அப்படின்னா எட்டு திசை அப்படின்னு எழுதுவோம். சிலம்பு ப்ளஸ் அதிகாரம்னா சிலப்பதிகாரம். கணினி ப்ளஸ் தமிழ் கணினி தமிழ். கொங்கு ப்ளஸ் அலர்னா கொங்கலர். அவன் ப்ளஸ் அலிபோல் அவன் அலிபோல். முத்து ப்ளஸ் சுடர்னா முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி நிலா ஒளி. தரை ப்ளஸ் இறங்கும் தரை இறங்கும். வழி ப்ளஸ் தடம்னா வழித்தடம். ஏன் ப்ளஸ் என்று ஏனென்று. அவடதம் ப்ளஸ் ஆம் அவடதமாம். நீலம் ப்ளஸ் வான் வந்து எப்படி சேர்த்து எழுதுவோம்னா நீலவான் அப்படின்னு எழுதுவோம். இல்லாத ப்ளஸ் இயங்கும்னா இல்லாது இயங்கும். மருத்துவம் ப்ளஸ் துறைனா மருத்துவத்துறை. So next sixth standard second term. குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர். சிறப்பு ப்ளஸ் உடையார்னா சிறப்புடையார். மானம் ப்ளஸ் இல்லா மானம் இல்லா. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. அறிவு ப்ளஸ் உடைமைனா அறிவுடைமை. இவை ப்ளஸ் எட்டும் இவை எட்டும். வாழை ப்ளஸ் இலைனா வாழை இலை. கை ப்ளஸ் அமர்த்தி கையமர்த்தி. பொங்கல் ப்ளஸ் அன்றுனா பொங்கல் அன்று. நாடு ப்ளஸ் என்ற அப்படின்னா நாடென்ற. களம் ப்ளஸ் ஏரி களமேரி. இந்த களமேரியெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி ப்ரீவியஸ் இயர் கொஷனில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. பெருமை ப்ளஸ் வானம்னா பெருவானம். அடிக்கும் ப்ளஸ் அலை அடுக்கிமலை. வணிகம் ப்ளஸ் சாத்துனா வணிகர் சாத்து. பண்டம் ப்ளஸ் மாற்று பண்டமாற்று. ஸோ நெக்ஸ்ட்டு தேர்ட் டேர்ம். எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க. தம் ப்ளஸ் உயிர்னா தம் உயிர். இன்புற்று ப்ளஸ் இருக்க இன்புற்றிருக்க. இனிமை ப்ளஸ் உயிர்னா இன்னுயிர். மழை ப்ளஸ் எல்லாம் மழை எல்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு செவன்த் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் டைம் பாருங்கள். வான் ப்ளஸ் ஒளி வானொலி. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத. கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று ப்ளஸ் இரவுனா நேற்றிரவு. நேரம் ப்ளஸ் ஆகி நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடிய வேட்டையாடிய. கல் ப்ளஸ் அலைனா கல்லல் கல்லலை. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். ஸோ இந்த வாசல் ப்ளஸ் அலங்காரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செவன்த்து ஸ்டாண்டர்ட் பாருங்கள், செகண்ட் டேர்ம்.
இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி, என்று ப்ளஸ் உரைக்கும் என்றுரைக்கும், எவன் ப்ளஸ் ஒருவன்னா எவன் ஒருவன், இவை ப்ளஸ் எல்லாம் இவையெல்லாம், வார்ப்பு ப்ளஸ் எனில் வார்ப்பெனில், கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டி அடித்தல், எழுத்து ப்ளஸ் ஆணினா எழுத்தாணி. ஸோ அடுத்து தேர்ட் டேர்ம் பாருங்கள். மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று, ஓடை ப்ளஸ் எல்லாம்னா ஓடை எல்லாம், இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு, அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர், இவை ப்ளஸ் இல்லாதனா இவை இல்லாது. ஸோ நெக்ஸ்ட்டு எயித்து ஸ்டாண்டர்ட். அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அறிந்தது அனைத்தும், வானம் ப்ளஸ் அறிந்த வானம் அறிந்த, சீருக்கு ப்ளஸ் ஏற்ப சீருக்கேற்ப, ஓடை ப்ளஸ் ஆட ஓடை ஆட, பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம், பால் ப்ளஸ் ஊறும் பாலூறும், தாம் ப்ளஸ் இனினா தாமினி, இடம் ப்ளஸ் எங்கும் இடமெங்கும், பகைவன் ப்ளஸ் என்றாலும்னா பகைவென்றாலும், முழவு ப்ளஸ் அதிர முழவதிர, முறை ப்ளஸ் எனப்படுவது முறை எனப்படுவது, கயிறு ப்ளஸ் கட்டில்னா கயிற்றுக்கட்டில், கதிர் ப்ளஸ் ஈன கதிரீன, கால் ப்ளஸ் இறங்கி கால் இறங்கி, போல் ப்ளஸ் உடன்றன போலுடன்றன, காட்டை ப்ளஸ் எரித்து காட்டை எரித்து, இதம் ப்ளஸ் தரும் இதந்தரும், நண்பர்க்கு ப்ளஸ் அங்கு நண்பர்க்கங்கு, உள் ப்ளஸ் இருக்கும்னா உள்ளிருக்கும், தூக்கி ப்ளஸ் கொண்டு தூக்கி கொண்டு, விழித்து ப்ளஸ் எழும் விழித்தெழும், குணங்கள் ப்ளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்துருக்கோம். So ninth plus tenth eleventh டுவெல்த்தெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோவா சேர்த்து எழுதுக இருக்காதுங்க. ஸோ அதை வந்து நம்ம பிரித்தெழுதுகள்லேயே வந்து பார்த்துருப்போம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக அதை வந்து க எந்த கொஷின் கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.